கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை எபேசியர் 5வது அதிகாரம் 6வது வசனம். ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பிரியமானவர்களே, வேதாகமத்தில் எச்சரிக்கையாக இருங்கள் என்று பல காரியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் இந்த வசனமும் ஒன்று. மோசம் போகாதபடி என்றால் விழுந்து விடாதபடி என்று அர்த்தம் கொள்ளலாம். வீண் வார்த்தைகள் என்பது இணையத்தில் சேட்டிங்காக இருக்கலாம், அல்லது நேரில் பார்க்கும் ஒருவரிடத்தில் அதிக நேரம் தேவையற்ற காரியங்களை குறித்த பேச்சுக்களாக இருக்கலாம், காசிப் பேசுவதாகவும் இருக்கலாம். நம்மை அடிமைப்படுத்துகிற காரியங்களில் வீண் வார்த்தை பேசுவதும் ஒன்று. வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எனவே வேலை பார்க்கிற இடத்திலோ, கல்லூரியிலோ, பள்ளியிலோ அல்லது ஆலயத்தில் கூடுகிற ஐக்கியத்திலோ ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் இந்த வசனத்தின் மூலம் எங்களுக்கு எச்சரிப்பை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். வீண் வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடி எங்களை காத்து வழி நடத்துங்க. போகிற இடங்களில் உமக்கு பிரியமான வார்த்தைகளை மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேச ஞானத்தை கொடுங்க. சாட்சியாய் விளங்க பண்ணுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.